அனைவருக்கும் வணக்கம். ஓகே, Anubhuthi AI நிறுவனம் ஏன் நவாம்ச திட்டம் சார்ந்து ஒரு நவ நாகரிகமான வாழ்க்கை முறையை இங்க ஜாயின் பண்ணக்கூடிய பீப்புள்ஸ்க்கு உருவாக்கியிருக்கோம் அப்படிங்கறத வந்துட்டு இதுல நம்ம பார்க்கணும். ஏன்னா நேத்துல இருந்து வந்துட்டு நம்ம வந்து இங்க உருவாக்கி இருக்க அந்த திட்டங்கள்னால நடக்கக்கூடிய சொசைட்டி சேஞ்சஸ், இங்க இருக்கக்கூடிய மக்கள் எப்படி ஒரு நவ நாகரிகமான ஒரு பீப்புளாக எப்படி வாழ்றாங்கிறத பத்தி ஒவ்வொரு நாகரிகமா நேத்துல இருந்து பேச ஆரம்பிச்சிருக்கோம். அப்போ இந்த திட்டங்கள்னால இந்த நாகரிகங்கள் அவங்களுக்கு எப்படி வளருது அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்துட்டு பார்த்துட்டு வரோம். ஏன்னா இதுக்கு வந்து நிறைய காரணங்கள் இருக்கு. ஏன்னா இந்த வாழ்க்கை முறைய நம்ம வந்துட்டு ஏற்கனவே வந்து வாழ்ந்த ஒரு பீப்புள்ஸ் பல நூறு வருஷத்துக்கு முன்பாக நாம வந்துட்டு இப்படிதான் வாழ்ந்திருக்கோம். அப்போ நம்ம பழைய வாழ்க்கைக்கு திருப்புறமா அப்படின்னு கேட்டா அதுவும் இல்ல. பழமையும் புதுமையும் சேர்ந்துதான் நாம வந்துட்டு பரிணாமம்ங்கிற நிலைக்கு வந்துட்டு எப்பவுமே போயிருக்கோம். காலகாலமாவே வந்துட்டு பாத்தீங்கன்னா பழமையும் பழையதுல இருந்து இருக்கக்கூடிய பழமையும் புதியதுல இருந்து இருக்கக்கூடிய புதுமையும் சேர்த்து பழமையும் புதுமையும் சேர்த்து சேர்த்துதான் நாம வந்துட்டு பரிணாமம்ங்கிற எவல்யூஷன் அப்படிங்கிற வாழ்க்கை முறையை நாம வந்துட்டு எப்பவுமே எதிர்க்கும். ஒவ்வொரு முறையும் அந்த மனித ஹியூமன் எவல்யூஷன், மனித பரிணாமம் இப்படிதான் நடந்திருக்கு. அப்ப பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி தமிழர்கள் எந்த ஒரு படிப்பறிவு எதுவுமே இல்லாதப்பே நாம வந்துட்டு ஒரு நவ நாகரிகமான ஒரு பீப்புள்ஸா வந்துட்டு வாழ்ந்திருக்கோம். அதுக்கு ஆதாரங்களும் இருக்கு. வெள்ளையர்கள் வந்துட்டு முத முத வந்துட்டு கைபர் கணவாய் வழியாக இந்தியாவை பார்வையிடும் போது எப்படி எதுவுமே இல்லாமலே இந்த மக்கள் வந்துட்டு இவ்வளவு ஒரு சிவிலைஸ்டு பீப்புளா இருக்காங்க அப்படிங்கறத முதல்ல அவங்க வந்துட்டு ஆச்சரியப்பட்டு அதுக்கு மேல நம்மளை ஆராய்ச்சி பண்ணி நம்மளை எப்படி வந்துட்டு ஈர்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு கிழக்கிந்திய கம்பெனியாக அவங்க வந்து செயல்பட்டு முடியாத பட்சத்துல ஒரு ரூலிங்கை வந்துட்டு கையில எடுத்து கடைசி வரைக்கும் அவங்க வந்து தோத்துதான் அவங்க வந்து போனாங்க. ஆனா அவங்க போன பிறகு அவங்க ஜெயிச்சுட்டாங்க, இன்னைக்கு நாம தோத்து நிக்கிறோம். அதான் உண்மை. ஏன்னா கிட்டத்தட்ட இந்த 75 வருஷத்துக்கு மேலையா சுதந்திரம் பெற்று 75 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. ஆனா அன்னைக்கு நாம செய்த தொழில், நம்ம செய்த வேலையில இருக்கக்கூடிய அந்த ஆற்றல், ஒவ்வொரு வாழ்க்கை முறையும் எப்படி, எதுக்காக வாழ்றோம், ஏன், எப்படி அப்படிங்கிற ஒரு வாழ்க்கை முறையெல்லாம் நம்ம கிட்ட இருக்கான்னு கேட்டா இன்னைக்கு வந்துட்டு எதுவுமே இல்லை. ஏன் வாழ்றோம், என்ன செய்யறோம், எங்க போறோம், இப்படி எதுவுமே வந்துட்டு மக்களுக்கு தெரியாத நிலையில இன்னைக்கு வந்துட்டு விஞ்ஞானத்துக்கு வந்துட்டு நாம என்ன ஆயிட்டோம்னா அடோப் ஆயிட்டோம். அப்போ ஒரு தொழில்னா இப்படிதான் பண்ணணும், ஒரு வேலைனா அதை இப்படிதான் பார்க்கணும், பெண்களை இப்படி மதிச்சு போற்றி பெண்கள் சொல் கேட்டு எப்படி செயல்படணும், பெண்கள் வந்துட்டு எப்படி ஒரு உண்மை அறிஞ்சவங்களா இருந்தாங்க, தேவைகள் புரிஞ்சவங்களா எப்படி இருந்தாங்க, குழந்தைகளை எப்படி வளர்க்கணும், ஒரு தற்காப்பு கலைகள் குழந்தைகளுக்கு எதுக்காக கத்துக் கொடுக்கணும், அரசு இயந்திரத்தை எப்படி செயல்படுத்தணும், எப்படி பயன்படுத்தணும், இப்படி எல்லாமே தெரிஞ்ச மக்கள், ஒரு காரண கர்த்தாக்களா வந்துட்டு வாழ்ந்தவங்க தான் நம்மளுடைய முன்னோர்கள் தமிழர்கள். அப்படியெல்லாம் இருந்துட்டு இன்னைக்கு ஒரு 75 வருஷத்துல இதெல்லாம் எதுக்காக அப்படிங்கிறதே தெரியாத அளவுக்கு ஒரு குடும்பத்தை எப்படி வழி நடத்தணும், பெண்கள் எப்படி உண்மை அறிந்து வாழணும், தேவை அறிந்து எப்படி வாழணும், குழந்தைகளை எப்படி வளர்க்கணும், அரசு இயந்திரத்தை எப்படி வந்து செயல்படுத்தணும், பயன்படுத்தணும், இப்படி எதுவுமே தெரியாத நிலைக்கு நம்ம மாறி இருக்கோம். அதனாலதான் இந்த மறு கட்டமைப்பு. சோ இது Anubhuthi AI நிறுவனம் நாம் என்ன செய்யறோம்னா 9 துறை சார்ந்து நவாம்ச திட்டங்கள் இங்க வடிவமைச்சிருக்கோம். அதுக்காக நம்ம வந்துட்டு நிறைய முதலீடுகள் செய்து அந்த முதலீடுகள் பெறக்கூடிய மக்கள் எப்படி ரெகுலேஷன்ஸ் இங்க இருக்கக்கூடிய அந்த நவ நாகரிகத்துக்கு உட்பட்டு செயல்பட வேண்டும், அப்ப அந்த திட்டங்களை எப்படி பயன்படுத்த முடியும், அந்த முதலீடுகள் எப்படி அவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்துட்டு இங்க வந்து முழுக்க முழுக்க ஒரு சிஸ்டமேட்டிக்கா வந்துட்டு வடிவமைச்சிட்டோம். இதுதான் அடுத்த பரிணாமம். அப்ப இங்க இருக்கக்கூடிய அந்த குடும்பங்கள் எப்படி தேவை அறிந்து வாழணும், எப்படி ஒவ்வொருத்தரும் வந்துட்டு தன்னுடைய நோக்கங்களை செயல்படுத்தணும், வீட்லயும் சரி சமுதாயத்திலையும் சரி, இப்படி முழுமையா எப்படி செயல்படுத்தணும், தொழில்னா எப்படி நேர்த்தியா பண்ணணும், நேர்த்தியா செய்து எப்படி வந்துட்டு நல்ல பொருள் ஈட்டணும், இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு வழிமுறைகள் இங்க நாம செய்திருக்கோம். அப்ப இந்த திட்டங்கள் மூலியமா, ஒவ்வொரு திட்டங்கள் மூலியமா ஒவ்வொரு நாகரிகம் இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு எப்படி வளருது அப்படிங்கிறது தான் நாம வந்து ஒவ்வொரு நாகரிகங்கள் வழியா வந்துட்டு பாத்துட்டு வரோம். ஓகே, அதனால இந்த நவநாகரிகம் என்பது நமக்கு வந்து புதுசு கிடையாது, மிகவும் பழமையான ஒண்ணு. ஆனா நம்ம வந்து மறந்த ஒரு வாழ்க்கை முறை அது. தொழில்னா இப்படிதான் பண்ணணும், ஒரு விவசாயம்னா இப்படிதான் பண்ணணும், குழந்தைகளை இப்படிதான் வளர்க்கணும், அவங்களுக்கு கல்வி இதுக்காக தான் நம்ம கொடுக்கணும், அவங்க திறமையை இப்படிதான் கண்டறியணும், பெண்கள் வந்துட்டு எப்படி வந்து ஒரு குடும்பத்தை வழி நடத்தணும், இப்படி இந்த வாழ்க்கை முறைய நாம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா முழுமையா அந்த நவ நாகரிகம் அடைந்த ஒரு மக்களா வந்துட்டு வாழ்ந்துருவாங்க. இப்ப இதனுடைய டெஸ்டினேஷன் என்ன? ஏன்னா அப்படியெல்லாம் நம்ம வந்துட்டு முன்னாடி காலத்துல வாழ்ந்ததுனாலதான் ஒவ்வொரு வீட்லயும் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் நேர்த்தியா இந்த துறைகளை கரெக்டா வடிவமைத்து வாழ்ந்து ஒரு ஒருத்தரும் மனிதனுக்கான நோக்கம் என்ன அப்படிங்கிறத இந்த உலகத்துல நிலைநாட்டினாங்க. அப்போ முழுமையான ஒரு சிவிலைஸ்டு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா கண்டிப்பா இன்னைக்கு நாம வடிவமைச்சிருக்கக்கூடிய அந்த நவாம்ச திட்டங்கள் மூலியமா நவநாகரிகம் உணர்ந்த தெரிந்த ஒரு மக்களா, வாழ்வியலை முழுமையா புரிஞ்ச ஒரு மக்களா இங்க வாழ்றதுக்கு நாம வழி பண்ணி வச்சுட்டோம். சோ இதை இங்க இருக்கக்கூடிய மக்கள், இங்க வந்து பப்ளிக்ல இருந்து வரக்கூடிய மக்கள் உள்ள வந்து இந்த ஒவ்வொரு திட்டங்களை நேர்த்தியா பயன்படுத்தி ஒரு நவ நாகரிக வாழ்க்கை முறையை வாழ முடியுங்கிறத 100% பூரணமா எங்களால சொல்ல முடியும். ஓகே, டெய்லி வந்துட்டு நாகரிகத்தை ஒவ்வொரு நாகரிகமா வாட்ச் பண்ணுங்க. வணக்கம்.